நூறு வரம் மனசு போல நீ கோவிலையா, அதுல நீ தண்ணி சாமி ஐயா. மனசு போல நீ கோவிலையா, அதுல நீ தண்ணி சாமி ஐயா. நல்லவரா இவர் வல்லவரா, நன்மையெல்லாம் இங்க சொன்னவரா. நல்லவரா இவர் வல்லவரா, நன்மையெல்லாம் இங்க சொன்னவரா. ஊரெல்லாம் கொண்டாடும் நேரம் அத நீ தங்க கட்டி சிங்க கட்டி
தல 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 தல
ஓ வேற சொல்லு பத்து கட்டி
தல தல தல.
பொட்டு வச்ச தங்க கோரம் ஊருக்கு நீ மகோரம். அதே
அமைதி அமைதி தேவை.
அடுத்தால
தேவை அமைதி. டேய் தங்கச்சி பொம்பளை பிள்ளைடா, நாலு பிள்ளை வந்திருக்கீங்க.
பிள்ளைய ஊரை கேளு. ஆமா,
உங்களுக்கு ஓமைங்க.
எங்க போவ?
உலகத்துல வந்து ஆம்பளை தான் பெருசு
யார் யார் சொன்னது? உலகத்துல ஆம்பளை பெருசு போல உலகத்துல பொம்பளை தான் பெருசு.
கிடையாது.
என்ன கிடையாது?
நிப்பாட்டு. இங்க ஆமா, நீ வா, நீ வா, இங்கிட்டு வா. உலகத்துல வந்து ஆம்பளை தான் பெருசு பெருசு.
உலகத்திலே பொம்பளை தான் பெருசு.
நீ போ, நீ வாமா, இங்க ஆமா.
சொல்லு சொல்லியா சொல்லு.
உலகத்துல வந்து ஆம்பளை தான் பெருசு.
ஏ நக்கி, உலகத்திலே பொம்பளை தான் பெருசு.
என்னடா ஊட நக்கியா?
இன்னைக்குப்பா, இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை. ஏ என்ன கிழமை கேட்டேன்.
இன்னைக்கு வந்து புதன்கிழமை.
என்ன கிழமை?
உலகத்துல ஆம்பளை தான் பெருசு.
ஏ உலகத்திலே பொம்பளை தான் பெருசு. அடே இன்னைக்கு நக்கி, இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு என்னைக்கு பொம்பளை தான்டா பெருசு. முண்டா.
நீ வாமா, நீ வாமா. எங்க என்னடா இது ஒரு உலகம் கூட தெரியல. பழக இதுல ஐயோ நான் அவங்கள கூப்பிட்டேன், உன்னை கூப்பிட்டேன். ரைட்டு. உலகத்துல வந்து ஆம்பளை தான் பெருசு.
ஏ என்னையா பெருசு பெருசு? குண்டா இருந்துட்டா பெருசா? உலகத்துல பொம்பளை தான்யா பெருசு.
உலகத்துல வந்து ஆம்பளை தான் பெருசு. எதையும் சாதிக்க பிறந்தது ஆம்பளை தான்.
எதையும் சாதிக்க பிறந்தா பொம்பளையா?
ஆம்பளை தான் நிரூபிச்சு காட்ட முடியும்னால
பொம்பளை தானே பெருசு.
கிடையாது.
ஏ இங்க பாரு, பொம்பளை தானே பெருசு.
சும்மா
பாத்துக்க பாத்துக்க, இதான் ரைட்டு.
ஆம்பளை தான் பெருசு.
பொம்பளை
ஆம்பளை ஆம்பளை நாங்க என்ன வேணாலும் சாதிப்போம்.
பொம்பளை தான் பெருசு. பொம்பளை நாங்க எதை வேணாலும் சாதிப்போம்.
ஆம்பளை நாங்க பைக் ஓட்டுவோம்.
நாங்க ஓட்டுவோம்
ஆம்பளை நாங்க சைக்கிள் ஓட்டுவோம்.
ஓட்டுவோம் ஓட்டுவோம் ஓட்டுவோம்
நாங்க கார் ஓட்டுவோம். நாங்க ஆட்டோ ஓட்டுவோம். நாங்க ஆட்டோ ஆட்டோ கார் ஓட்டுவோம்.
ஓட்டுவோம் ஓட்டுவோம்.
நாங்க வேப்ப மரத்துல ஏறுவோம்.
நாங்க ஏறுவோம். பாரு, ஆனா உனக்கு விவரம் பத்தல. உங்களை விட நாங்க தான் நல்லா ஏறுவா தெரியுமா உனக்கு?
அது உண்மைதான். கொஞ்ச நாளா தூங்கிட்டேன். ரைட்டு. நாங்க கார் ஓட்டுவோம்.
நாங்களும் ஓட்டுவோம்ல, நாங்களும் ஏறுவோம் ஏறுவோம்.
நாங்க வேப்ப மரத்துல ஏறுவோம். நாங்க புளிய மரத்துல ஏறுவோம்.
நாங்க ட்ரெயின் ஓட்டுவோம், நீங்க எதைத்தான் ஓட்டுவீங்க?
நாங்களும் ஓட்டுவோம், வண்டி ஓட்டுவோம்யா.
வண்டி ஓட்டுவீங்க,
ஆமா, இங்க பாரு, நாங்க ஏரோப்ளேனே ஓட்டுவோம்யா.
ஏரோப்ளேன் நீங்க ஓட்டுவீங்க.
ஆமா, போய்கிட்டு இருப்போம்.
ஏரோப்ளேன் நீங்க ஓட்டிக்கிட்டு நீங்க மேல பறந்துகிட்டு போகையில இங்க இருந்து ஒரு குண்டு ஓட்ட வச்சுக்க, ஏரோப்ளேன் தெரிச்சு போய் அங்க இருந்து வெடிச்சு அங்க இருந்து பரமேஸ்வரி அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு காலையில பேப்பர்ல வந்துரும்.
ஆ ஆ
பரமேஸ்வரி இது மாதிரி குண்டு வெடித்து
வசந்து போட்ட வசந்து போட்ட குண்டுல.
ஆகாச வசந்த ஓட்ட குண்டுல பரமேஸ்வரி அவுட்டு அப்படின்னு வந்துரும்.
ஏய் இங்க பாரு, பேப்பர்ல போடுவாங்க, வசந்து போட்ட குண்டுல பரமேஸ்வரி செத்து போச்சுன்னு போட மாட்டாங்க. பரமேஸ்வரிய பாடுற ஏரோப்ளேன் ஓட்டி செத்து போச்சுடான்னு போடுவாங்க.
போச்சுடா, அங்கேயே அமைக்கிவிட்டா என்னைய போச்சா?
எப்படி பொம்பளையா பெருசு.
அப்படியா?
ஆமா, அக்கா தங்கச்சி நாங்க அஞ்சு பேர் வந்திருக்கோம்.
பாத்துரு. உங்க அக்கா எங்க எத்தனை வந்திருக்கீங்க? அஞ்சு பேரு.
ஆமா, அவன் அந்த உட்காந்துருக்கான பின்னாடி
அவன் எங்க? ரைட், அஞ்சு பேர் வந்திருக்கீங்க. உங்க அக்கா வச்சு நாங்க நாலு பேரையும் இப்ப பாக்கணும்.
பாக்கணுமா?
பாக்கணும்ல?
குருட்டு பையனா நீ முன்னாடி தானே நிக்கிறான் பாரு.
ஆமா, நிக்கணும்.
ஆமா,
உங்களை எல்லாரையும் ஒட்டா வச்சு பார்க்கணும். பாக்குறேன் நான் எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரும் உங்களை பார்க்கணும்.
எல்லாரும் பாக்கணும் சொல்லு. எல்லாரும். ஆ
அதனால உங்களை நாங்க பார்க்கணும்.
சரி சரி.
அப்ப நீங்க ஒட்டா போகணும். போங்க, எல்லாரும் போங்க, இங்க டக்குனு போங்க. அக்கா ரோஜி அக்கா,
சரி, செட் பண்ணுங்க, பாத்து போங்க, கீழே விழுந்துடாம.
அடி மேல தேடி உசிர முட்டுதே,
அடுத்த ஷிஃப்ட் அங்க.
ஒன்னால மலை கோயில் எனக்காக ஒளியா வந்தவனே, மனசோடு போட்டு இளைய தந்தவனே, கண்ண மூடி கண்ண கனவு பழக்கம் தாட்டி வந்த உறவு, கண்ண மூடி கண்ட கனவு பழக்கம் தாட்டி வந்த உறவு, ஓடி அருவி கொட்டுதே, தேடி உசுர முட்டுதே, கண்ண மூடி கண்ட கனவு பழக்கம் தாண்டி வந்த உறவு, கண்ண மூடி கண்ட கனவு பழக்கம் தாண்டி வந்த உறவு, ஓடி அருவி கொட்டுதே, தேடி உசுர முட்டுதே. அவர் வந்து நள்ளிரவில் ஏங்கோ நம்ம இசைஞானி மெத்த மெத்த பார்த்தா தூக்கி வருதே.
சாராயம் இல்லாம தாண்டி தன்னால கண்ண மூடி கண்ட கனவு பழக்கம் தாண்டி வந்த உறவு. கண்ண மூடி கண்ட கனவு பழக்கம் தாண்டி வந்த உறவு. கோடி அருவி கொட்டுதே தேடி உசுர முட்டுதே. ரைட்டு ரைட்டு. உங்க அக்கா வச்சு நாலு பேர் முன்னாடி போங்கம்மா.
ஆமா
போங்க அப்படி போங்க அப்படி டக்கு டக்கு போ போங்க. ரைட்டு ரைட்டு. ஆ ஒன்னா நில்லுங்க ஒன்னா நில்லுங்க வரிசையா நில்லுங்க. நல்ல பிள்ளை, நல்ல சின்ன பிள்ளைகளா இருக்கு பிள்ளைகளா இருக்கு. முந்தா நாட்டுல ஒரு ஊருக்கு போயிருந்தான் போயிருந்தான் ஒரு ஒரு அக்கா பார்த்தா சரியான சரியான நான் தண்டி ஒரு அக்கால அன்னைக்கு மணப்பாறை போட்டு போயிருந்தோமா, மழை வந்துருச்சு மழை வந்துருச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து அக்கா சரியான ஆளு சரியான ஆளு. ரைட்டு ரைட்டு. வரிசையா நில்லுங்கம்மா வரிசையா நில்லுங்கம்மா. என்ன குண்டியில பீ ஆட்டி இருக்கு அக்கா? இல்ல இல்ல அடியா அண்ணே நடந்து நல்லா அடிங்க தலைவர், தலைவர் நல்லா அடிங்க. அவர் அடியா அண்ணே நடந்து ஒரு ஆளு குண்டி பெருசு, இன்னொரு ஆளு குண்டி குட்டை, இன்னொரு ஆளு குண்டி திருக்க குண்டி, இன்னொரு ஆளுக்கு குண்டியே காண. குண்டி இருக்கா இல்லையான்னு தெரியல. அடியா அண்ணே நடந்து ஸ்டாப் ஸ்டாப். அப்படியே பின்னாடி அப்படியே நம்ம ஊரு தான். அப்படி இல்லைங்க. ஏ அப்பா அப்பா, உங்க மாதிரி பொம்பளையால மட்டும் நான் பிறந்திருந்தேன். நீ ஏற என் வீட்டுல ஆடு மேல ஆடு ஏறும், ஆடு மேல மாடு ஏறும், கோழி மேல கோழி ஏறும். நான் யார் மேல ஏறிப்பேன். அடியா அண்ணே நடந்து அப்படி அண்ணே நடந்து. அடாடா அடாடா, அருமையான பிள்ளை, நல்ல பிள்ளை, அப்படித்தான் இருக்கணும். ரைட் அம்மா, அப்படியே எங்க திரும்புங்கம்மா. அப்புறம் இவங்க ஏமாந்துருவாங்க நம்ம பங்காளி. பங்காளி இல்லைங்க, சும்மா இல்லைங்க, வரிசையா இருங்க. பட்டு பட்டுன்னு போக மாட்டேங்கிறீங்களே, என்னன்னு தெரியல. ரேவதிலாம் மாசமா இருக்கே என்னன்னு தெரியல. அடியா அண்ணே நடந்து கிடு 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 தப்பா. அப்புறம் பேசிக்கிறீங்க, அங்கே பேசிக்கிறேன். அடியா அண்ணே நடந்து. அப்படி போடியா சபாசியா ராசா ராசா. அடியா அண்ணே நடந்து. ஏன் அது சுருக்கமா அடிய முடிக்கிறீங்க? கொஞ்சம் கலார விட்டு அடிக்கல. ஆ கலார அடிங்க. அடியா அண்ணே நடந்து. நிறைய அம்புடு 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 அம்புடு.
இத்தினூண்டு இருந்துச்சு, அதையும் பேண்டு விட்டாங்க. ரைட்டு அம்மா, அப்படி எங்க திரும்புங்கம்மா, நம்ம ஊரு சும்மா
எல்லாருக்கும் காட்டுங்க காட்டுங்க.
அடியா அண்ணே கலந்து நல்ல பிள்ளை, நல்லா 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 சும்மா அடிக்க. அடியா அண்ணே கலந்து அப்படி போடுங்க. சபாஸ் சபாஸ். ரைட், அப்படியே போமா, அப்படியே போமா, அப்படியே போங்க. இப்ப ஆளை கூப்பிடுறோம், ஆளை கூப்பிடுறோம், கூப்பிடுறோம். கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாளி கலந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாகரிக வண்டி, நாகரிக புரிஞ்ச வண்டி, நல்ல வண்டி. ஒட்டுற மாமா உச்சி போட்டு அடிப்பாரடி புள்ள. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி அப்படி நல்ல வண்டி, அடி ஏறடி புள்ள. ஒதுங்கி நிற்கிறது யாரு? பொடுங்கி விட்டது யாரு? ஒதுங்கி நிற்கிறது யாரு? அதை பொடுங்கி விட்டது யாரு? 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 அடி பொட்டைகளா, அடி பொட்டைகளா, பட்டணத்து பொண்டுகளா, நீ காட்டு ராஜா, நீ காட்டு ராஜா கிட்ட போட்டி போட லாபா. அடி பத்து பேரு இது பார்த்த வண்டி, அடி நல்ல வண்டி, அடி ஏறடி முக்கி போட்டு அடி பாரடி புள்ள. பயந்து போயிட்டேன்.
பயப்படாத. அத நீ இந்த ஊரை பத்தி பயப்படவே வேண்டாம்.
நீ ஒண்ணு அந்த பிள்ளைகளுக்கு ஓடி
தெரியல, அது ஓடியாலும் நான் என்னமோ சாமி வந்துருச்சு வச்சு நான் ஓடிட்டேன். ஓடிட்டேன். இந்த பாட்டுக்கா சாமி வரும்? இந்த பாட்டுக்கு வராதுல. ரைட்டு தகச்சி, தகச்சி, நீங்க ஒரு மூணு நீங்க நாலு பேரும் ஒண்ணா ஆடி வரணும் இப்ப.
சும்மா ஓடிச்சான் அந்த அண்ணன் சொல்றாரு. ஆமா,
ரைட்டு ரைட்டு, போங்க போங்க போங்க. போமா பட்டு போமா பட்டு போமா பட்டு. பாட்டு வாங்கண்ணா. அண்ணே முடிஞ்சு போனா முடிஞ்சு போனா. அடியா அண்ணே நட நடந்து கையால் வீசி அண்ணே நல்ல அப்படி நட நடந்து அப்படி அண்ணே நல்ல அப்படி நட நடந்து அப்படி அண்ணே நல்ல. இந்த லெக்குல இந்த லெக்குல ரெண்டு இந்த லெக்குல ரெண்டு எரும மாடு நிக்கிறோம்.
எது எங்க நடக்குது
ரெண்டு எரும மாடு நிக்கிறோம். நம்மள எதுவுமே பார்க்காம போயிடுச்சு.
காலைகளே சுத்திட்டு வருது.
நாலு உள்ள ஆடி வந்துச்சு.
ஆமானே,
ஒரு உள்ள கூட ஒழுங்கா ஆடலே தெரியல. விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, ஏழை ஏழை கல்வி கண்ணை திறந்து வைத்த எங்க கரும வீரர் காமராசர். அப்படி போர் நல்ல மனிதர் யாரு? தலைவர் தலைவர் காமராசா பேரு. விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, ஏழை ஏழை கல்விக்கதை திறந்து வைத்த கரும வீரர் காமராசர். நல்ல மனிதர் யாரு? நம்ம காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? நம்ம காமராசா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
ஆமா, விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, கல்விக்கண்ணை திறந்து வைத்த கரும வீரர் காமராசர். நல்ல மனிதர் யாரு? எங்கள் காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்கள் காமராசா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
ஆமா, நாடாறு உறவு முறையில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, நாடாறு உறவு முறையில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, ஏழை கல்விக்கண்ணை திறந்து வைத்த கர்ம வீரர் காமராசர். ஏழை கல்விக்கண்ணை திறந்து வைத்த கர்ம வீரர் காமராசர். நல்ல மனிதர் யாரு? காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்கள் காமராசா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
ஆமா, நல்லவர்க்கு நல்லவரா நாடு ஓட்டு உத்தமரா, நல்லவர்க்கு நல்லவரா நாடு ஓட்டு உத்தமரா. அஞ்சாத வீர சிங்க யாரு யாரு? அஞ்சாத வீர சிங்க யாரு யாரு? அந்த நல்ல மனிதர் யாரு? அவன் காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவன் காமராசா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
ஆமாம், விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, ஏழை ஏழை கல்விக்கண்ணை திறந்து வைத்த கர்ம வீரர் காமராசர். கல்விக்கண்ணை திறந்து வைத்த கர்ம வீரர் காமராசர். நல்ல மனிதர் யாரு? அவர் காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராசா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
ஐயா தங்கத்திலும் தங்கம் ஐயா, தமிழ்நாட்டு சிங்கம் ஐயா, அவர் தமிழ்நாட்டு சிங்கம் ஐயா, தமிழ்நாட்டு சிங்கம் ஐயா. நாடாறு உறவு முறையில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, நாடாறு உறவு முறையில் பிறந்து வந்த தலைவர் ஐயா. நல்ல மனிதர் யாரு? காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு?
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
ஆமா, விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் வந்த தலைவர் ஐயா, விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, ஏழை கல்விக்கென சிறந்தது வைத்த வீரர் காமராசர். நல்ல மனிதர் யாரு? எங்க காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க காமராசா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
ஆமா, ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி கொடுத்த வல்லவரா, ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி கொடுத்த நல்லவரா. அஞ்சாத வீர சிங்கம் யாரு யாரு? அஞ்சாத வீர சிங்கம் யாரு யாரு? நல்ல மனிதர் யாரு? அவர் காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராசா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு. நல்ல மனிதர் யாரு? அவர் காமராஜா பேரு.
விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா, ஏழை திறந்து வைத்த கர்ம வீரர் காமராசர். நல்ல மனிதர் யாரு? காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க காமராசா பேரு.